உங்கள் பழைய சிக்கா அண்ணன் திரும்பி வந்துட்டேன்னா அதே கலை, அதே அந்த முகத்தில் உள்ள பொலிவு, அதே பூரிப்போட, அதே அம்சமாக அழகாக உங்கள் முன்னால் வந்து உட்காந்துருக்கேன்னா இதுக்கெல்லாம் காரணம் யார்? நீங்கள் தான். நீங்கள் செஞ்ச பிரார்த்தனை, நீங்கள் எனக்காக அண்ணன் எப்படியும் வெளியே இருக்கணும், ஜெயிலுக்குள்ளே போயிடக்கூடாது, ஆண்டவா சாதனா மனசை மாற்றி அவருக்கு வந்து எதுவுமே நடக்கக்கூடாது, நல்லபடியாக எப்படி போனாரோ அப்படியே திரும்பி வரணும்னு சொல்லி வேண்டிக்கிட்ட அத்தனை உள்ளங்களுக்கும் நான் நன்றி சொன்னேனே. என் மெர்சிமா வந்து எனக்காக பாஸ்டின் இருந்திருக்காங்க, மஞ்சு புள்ள சூர்யாவுக்காக பாஸ்டின் இருந்திருக்காங்க. நீங்கள் எனக்காக வேண்டிக்கிட்டீங்க அண்ணன் எப்படியா திரும்பி வரணும்னு. ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு முக்கியமான நபரை நம்ம மறந்துட்டோம் பார்த்தீங்களா? நான் மறந்துட்டேன் பார்த்தீங்களா? அந்த நன்றி எனக்கு வந்து இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இருக்கும். அந்த நபர் யார் தெரியுமா? என் மனைவி, என் மனைவி சுமி அம்மா. கேட்டிங்கன்னா அதாவது எல்லாரும் வேண்டுனீங்க, என் மனைவி கடவுள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணி என் புருஷனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, என் தாலி பாக்கியம் நிலைக்கணும், அவர் நல்லா இருக்கணும், எங்கே இருந்தாலும் சரிதான், அவர் சூர்யா கூட இருந்தாலும் சரிதான், அவர் தனியாக இருந்தாலும் சரிதான், இல்லை யார் கூட இருந்தாலும் சரிதான், என் குடும்பத்தையே பார்க்காட்டினாலும், என் பேரனை வந்து கொஞ்சாட்டினாலும், என் பிள்ளைகளை கவனிக்காட்டினாலும் அவர் நல்லா இருந்தால் போதும். இப்போ அவருக்கு வந்து வயசாகி போச்சு, <clears throat> இனிமே அவர் போய் எங்கே போய் ஜெயிலுக்கு போய் ஏதாவது களி சாப்பிட்றதோ இல்லை வந்து உடம்பை வருத்திக்கிறதோ கஷ்டப்படுறதோ அவர்னால முடியாது. அந்த கஷ்டத்தை கொடுக்காத ஆண்டவா, அவரை நல்லபடியாக என்கிட்ட மீட்டு கொடுத்துரு. என் தாலி பாக்கியம் உண்மையிலே நிலச்சிருந்தால் என் கணவர் நல்லா இருக்கணும்னு நான் மனப்பூர்வமாக வேண்டுறேன், அவர் நல்லபடியாக போய் எந்த பிரச்சனையும் இல்லாமல் திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க பார்த்தீங்களா கடவுள்கிட்ட. அந்த சுமி, என் மனைவி சுமி, அவங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன் எனக்காக வேண்டிக்கிட்டதுக்கு. இதில் என்னன்னா சூர்யாவுடைய முயற்சி ஐம்பது பர்சன்ட் நான் ஒத்துக்கிறேன். அதாவது அவள் கண்ணீர் விட்டது, எனக்காக போய் எல்லார் காலிலையும் விழுந்தது, எனக்காக சின்னத்துறை மச்சாங்கிட்ட, சாதனா கிட்ட, அவங்க குடும்பத்தார்கிட்ட எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் நான் தான். அதில் இன்னொன்று உங்கள்கிட்ட நான் சொல்லாத ஒரு விஷயம், அந்த மர்மம் முடிச்சு என்னங்கிறது இப்போ உங்கள் முன்னால் நான் அவுக்குறேன். நேற்றே சொல்லியிருப்பேன், சரி வேணாம், ஏன்னா எதாக இருந்தாலும் நம்ம ஒரு நாள் விடுவோம், நாளைக்கு பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சி அதை நான் விட்டேன். அது என்னங்கிறது சாதனா வாயால் சொன்ன விஷயம், அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா அண்ணே? என்னதான் வந்து சூர்யா என் வீட்டுக்கார்ட்ட காலில் விழுந்தாலும் மன்னிப்பு கேட்டாலும் கண்ணீர் விட்டு என்கிட்ட அழுதாலுமே என் மனசுக்குள்ள கோகுல் திலீப்பா ரெண்டு பேர் சூர்யாவுக்காக அவ பிள்ளைகளுக்காக நான் பார்த்தாலுமே உனக்காக நான் பார்த்தது என் பே பேரன்.
ஆரியனுக்காகவும் என் மகன் அச்சுக்காகவும் எங்கள் அண்ணி சுமி அவங்களுக்காகவும் தானே நான் சரின்னு சொல்லி இதை வாபஸ் வாங்குறதுக்கே முன் வந்தேன். எதுக்கு தேவையில்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு அண்ணே நம்ம அண்ணே அவர் ஜெயிலுக்குள்ளே போயிட்டா நம்ம அண்ணி தான் கஷ்டப்படுவாங்க. என்னதான் அண்ணனுக்கும் அண்ணிக்கு இன்னைக்கு பிரச்சனை இருந்தாலும் நாளைக்கு அவங்க ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக வந்து ரெண்டு பேரையுமே அண்ணே வந்து ரெண்டு கண்ணாக தான் பார்க்குறாரு. சூர்யா ஒரு கண்ணுனா சுமிய அண்ணியவும் ஒரு கண்ணாக தான் பார்க்குறாரு. சுமி அண்ணி என்கிட்ட பேசுனாங்க, ஏம்மா இந்த மாதிரி வர்றாரு, வர்ற வர பார்த்து வேணாமா, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் அவரை வந்து அனுப்பி விட்ருமா, நீ எதுவும் இந்த வாரண்டு பண்ணுறது ரிமாண்டு பண்ணுறது இதெல்லாம் வேணாமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க பிரத்யேகமாக ஃபோன் பண்ணி. இது போக அவங்க பேரனும் என்கிட்ட வந்து பேசினான். அதாவது எங்கள் ஆளாவை விட்டுருங்க, எங்கள் ஆளா பாவம் அப்படின்னு சொல்லிலாம் என் பேரன் பேசியிருக்கான். அதனால தான் அதை கேட்டுட்டு அவையும் அதை அதையும் அவன் மைண்டுக்குள்ளே மனசில் வச்சிருந்துருக்கான். வச்சிருந்து தான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சூர்யாவுக்காக, சூர்யாவுடைய பங்களிப்பு நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் சூர்யாவோட சுமி தான் கடவுள்கிட்ட வேண்டுனது, இவ முருகன்கிட்ட வேண்டுனா அவன் அல்லாஹ்கிட்ட வேண்டுனா. அதை மாதிரி என் மெ மெர்சிமா ஜீசஸ் கிட்ட வேண்டுனாங்க, மஞ்சு புள்ள மடப்புரம் காளி கிட்ட வேண்டுச்சு. ஆக எல்லாருமே எனக்காக என் தங்கச்சிங்க பல கடவுள்கிட்டையும் வேண்டுனீங்க. எல்லா மதமும் எல்லா மதத்தாரும் அண்ணன் நல்லா இருக்கணும். சூர்யாவை கூட விட்டுட்டாங்க, இவ எப்படியாவது உள்ளே போனாலும் பரவாயில்ல போகட்டும், ஆனால் எங்கள் அண்ணே நல்லா இருக்கணும். அவர் இருந்தால் தான் நாங்கள் வீடியோ போட போடுறத பார்க்குறது, காமெடியாக பார்க்குறது, பேசுகிறத கேட்குறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஆறு மணி ஆனால் அவரைத்தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் செஞ்ச கூட்டு பிரார்த்தனை. அது போக சாதனா சொன்ன விஷயம், உன் பேரனுக்காகவும் உன் மகன்களுக்காகவும் உன்னுடைய மகனுடைய எதிர்காலத்துக்காகவும் சுமி அண்ணியோடைய ஒரு வாழ்வுக்காகவும், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு என்னைக்காவது போய் எங்கள் அண்ணி கூட நீ சேர்ந்துட மாட்டியாங்கிற நம்பிக்கைக்காகவும், நீ சூர்யாவை பாரு வேணான்னு சொல்லலை, அவளும் உன்னை நம்பி வந்தவ தான். நான் தங்கச்சிக்கிட்ட பேசுனதை சொல்கிறேன். நீ எப்படி என் ம மச்சான் உங்கள் மச்சான் சின்னத்துறை மேலே இவ்வளோ அன்பாகவும் பாசமாகவும் அவர் வந்தவொடனே மாறினவுடனே நீயே கையெடுத்து கும்பிட்டியோ, அதை மாதிரி எங்கள் அண்ணியை பார்க்கும்போது எனக்கு கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு எங்கள் அண்ணி வந்து பாவம் கஷ்டப்படுறவங்க, தனிமரமாக இருக்காங்க. நீ துணையாக இருக்கணும். ஆனால் நீ துணையாக இருக்கிற வேண்டியவன் அவளுக்கே வினையாக இருக்கிற. அவள் கூட இருந்து அவள் வாழ்க்கைக்கும் அவளுடைய இதையும் பார்க்க வேண்டியவன் இன்னைக்கு இவ கூட போய் நீ சுற்றிக்கிட்டு இருக்க. சரி, ஏதோ உன்னுடைய வயசு கோளாறு, இள ரத்தம், அப்படிதான் நீ துடிப்பாக இருப்ப. ஆனால் போக போக உன்னை நீ மாற்றிக்க. எத்தனை நாளைக்கு உடம்புல வந்து இந்த ரத்தம் சுண்டுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? கடைசி காலத்தில் படுத்தா பார்க்கறதுக்கு உனக்கு உன் பொண்டாட்டி மாதிரி வராது. சூர்யா இருக்கிறா, ஆனால் வந்து அவளும் வந்து ஒரு குறிக்கோளோட தான் இருக்கா. அவள் பிள்ளை வளர்ந்து ஆளா ஆளாயிட்டா அவளை பார்த்துக்கிறதுக்கு அவள் பிள்ளைய இருக்காங்க, அவளுக்குன்னு புருஷன் இருக்கான். உனக்கு சுமிய அன்னைக்கு யார் இருக்கா? சுமியை நீ வந்து சும்மா வாயால் தான் சொல்லுது, இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இலங்கைக்காரனை தெரியும், எனக்கு உதயாவை தெரியும், எனக்கு சஃபியை தெரியும், எனக்கு ரிஃபாயை தெரியும் வாயால் தான் சொல்லுதே தவிர உண்மையிலே அது மனசு முழுக்க நீ தான் நிறைஞ்சிருக்க. அதை நான் நேத்தே கணிச்சிட்டேன். சூர்யா வந்து இங்கே நேரில் விட்ட கண்ணீரை சுமி வந்து ஃபோனில் விட்டாங்க. அந்த அளவுக்கு கண் கலங்கி எனக்கு தாலி பிச்சை கொடு, எனக்கு மடி பிச்சை போடுன்னு சொல்லி என்கிட்ட கேட்டது சுமி. அந்த அளவுக்கு நான் கல் நெஞ்சக்காரியும் கிடையாது. எப்படி வந்து நீ என் மேலே பாசம் வச்சிருக்கியோ ஒரு அண்ணனா, அதை மாதிரி நானும் என் அண்ணி மேலே சுமி மேலே பாசத்தோடு தான் நான் இருக்கேன். இப்பயும் சொல்கிறேன், சூர்யாக்காக நான் விட்டதை வந்து ஐம்பது பர்சன்ட் தான், சுமிக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, சுமியோடைய மனசு இன்னும் என்னை விட்டு போகலை. நானும் அதே மாதிரி நேற்று சாயங்காலம் சுமி போட்ட வீடியோ, கடவுள் காப்பாற்றணும்னு நான் போய் வேண்டிக்கிட்டேன்னு சொல்லி சொன்ன வீடியோவை பார்த்து நானும் நைட்டு ஒரு கழிச்சு படுத்து ஒரே அழுக, கண்ணீர் வலியுது. யதார்த்தம் அந்த பக்கம் சூர்யா வந்து ஒன்றுக்கு இருக்கிறதுக்கோ எதுக்கோ எந்திரிக்கிறா. நேற்று அந்த பீரியட் ஆகிட்டா தெரியுமா, மூணு நாள் அவள். அதனால் எந்திரிச்சு போய் பேடு மாற்றிட்டு ரிட்டர்ன் வரும்போது என்னைய பார்க்குறான். நான் பார்த்தா அழுது அழுது அப்படியே கண்ணெல்லாம் வீங்கி போய், இப்போ கூட பாருங்கள் என் கண்ணு வீக்கமாக தான் இருக்கும். அப்படியே கண்ணு ஓரத்தில் அப்படியே அப்படியே துடைக்கிறேன் கண்ணீரை. துடைக்கும் போது எதுக்கு அழுதுகிட்டு இருக்க, அதான் வந்துட்டோம்ல, என்ன பிரச்சனை அப்படின்னு நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன். சுமினால தான்மா, சுமி வந்து எனக்காக போய் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி என் தாலி பாக்கியம் நிலைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டாளாம், அதனால தான் நான் வந்திருக்கேன். உன்னுடைய முயற்சி இதில் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. சுமி வந்து ரொம்ப மெனக்கெட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் அழுததை பார்த்த உடனே சூர்யாவுக்கு ஒரு பக்கம் கடுப்பு, என்னடா என்னதான் இருந்தாலும் இவர் பொண்டாட்டி விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு, இவருக்கு என்னதான் சொன்னாலும் இவர் திருந்த மாட்டாரா. சுமி வந்து அப்போ அப்போ சூர்யா சொல்கிறா, அப்படி நீ நீ வந்து நீ சொல்கிறது உண்மையாக இருந்திருந்தா ஓ முன்னாலேயே ஃபோனை போட்டு சாதனா கிட்ட பேசி இந்த கம்ப்ளைண்ட்டே கொடுக்காம இருந்திருக்கலாம்ல. கம்ப்ளைண்ட்டை கொடுக்க விட்டு நம்மளை அலைய விட்டு அலக்கழிச்சலாக்கி அதுக்கப்புறம் சாதனா கிட்ட பேசி இவ்வளோ தூரம் காம்ப்ரமைஸ் போனதுக்கு முதலையே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவள் எஸ்பி ஆஃபீஸுக்கும் போயிருக்க மாட்டா, கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்க மாட்டா, நம்மளும் இவ்வளோ தூரம் அலைஞ்சிருக்க மாட்டோம்ல அப்படின்றதுக்கு நீ பட்டு திருந்தணும். சுமி வந்து என்கிட்ட சொன்னது, நான் முத நாள் போனேன் பார்த்தீங்களா, இந்த கிரிக்கெட்டு விளையாட போ போன மணிக்கு என் பேரன் கூட வீடியோ போட்டேன்ல, யார் யார் அதை பார்த்தீங்கன்னு தெரியலை. அப்போ என்கிட்ட சொன்னது, நான் இப்போவே சொன்னால் கூட சாதனா இந்த நிமிஷத்துலேயே உங்கள் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் விடுறதுக்கு தயார் தான். ஆனால் நான் ஏன் அதை செய்யலைன்னா, இவளுக்கு அந்த மரண பயத்தை காட்டணும், இவளுக்கு அந்த ஜெயில் பயத்தை காட்டணும். திருப்பி நம்ம கழிதிங்க போனால் நம்ம குடும்பம் எப்படி அனாதையாகும், நம்ம பிள்ளைய கோகுல திலீபா எப்படி நிற்பானுங்கிறத இவ உணரணும். இவ தான் செஞ்ச தப்பை உணரணுங்கிறதுக்காகத்தான் நான் சாதனா கிட்ட எந்த விஷயமும் பேசலை. இல்லைன்னா சாதனாவுக்கு நான் ஒரு சின்ன சிக்னல் காட்டியிருந்தா போதும், எல்லாத்தையுமே அப்படியே நிப்பாட்டி இருந்திருப்பான். நான் தான் வேணாம், இவளுக்கு ஒரு பாடம் புகட்டியே ஆகணும், இவளை வந்து நாலு பேர் காலில் உள்ள வைக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளுக்காகத்தான் எதுவுமே பே பேசலை. நான் ஒரு கண் அசைவு கொடுத்தேன்னா சாதனா நான் சொல்கிறத கேட்பேன் அண்ணிங்கிற மரியாதைக்கு. அதே மாதிரி தான் அவளும் செஞ்சான்.
என்கிட்டையும் சொல்லிட்டா, அண்ணி எனக்கு முக்கியம், அதனால தான் நான் மேக்சிமம் உங்களை, ஏன்னா இந்த கேஸில் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே இருப்பீங்க, உங்களை காப்பாற்றுன்னு நினச்சா அண்ணி சொல்கிறதுக்காக நான் உங்களை விட்டேன்னா அவளையும் விடுற மாதிரி ஆயிரும். ஏன்னா அவள் தான் ஏ ஒன், நீங்கள் ஏ டூ தான். நீங்கள் ஒரு பச்சை மண்ணு மாதிரி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது, ஒரு விவரம் தெரியாது. ஏதோ வாய்க்கு வந்ததை பேசுனீங்க, எவனோ ஒருத்தன் கேள்வி கேட்டதுக்கு பதிலை சொன்னீங்க. ஆனால் இது இவ்வளோ பெரிய பூகம்பமாக வெடிக்குங்கிறது எனக்கும் தெரியாது. ஏன்னா என் வீட்டுக்காரருக்கு ஒன்றுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேங்கிறது உனக்கும் தெரியும் பல தடவை. ஏன்னா இதுக்கு இதுக்கு முன்னாலேயே சாதனா கிட்ட நான் எப்போவுமே பல நாள் பேசியிருக்கேன் முன்னாலேலாம். இப்போ தானே சூர்யா ஆறு வருஷமாக பழக்கம், சாதனா எனக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாலே இருந்தே பழக்கம். அப்போவே அவள் சொல்கிறது, சின்னத்துறை எனக்கு தெய்வம் மாதிரி, எவன் என்ன சொன்னாலும் என்னைய பேசுனா நான் விட்டுருவேன், என்னைய கெட்ட வார்த்தை பேசுறியா, என்னை அங்கே போனவன் இங்கே போனவங்கிறியா, எனக்கு கவலையே கிடையாது. ஆனால் என் புருஷனை நாக்கு மேலே பல்ல போட்டு ஏதாவது ஒரு வார்த்தை எவனாவது கேட்டானா அவனை நான் சும்மாவே விட மாட்டேன். அது என் கூட பிறந்த பொறப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நீயா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி எனக்கே பல தடவை எச்சரிக்கை விட்டுருக்கா. அதையும் தாண்டி தான் இவ பேசிட்டான். நானும் சில வார்த்தைகளை பேசினேன். அதனால தான் அவள் அவ்வளோ தூரம் போய் ரிஸ்க் எடுத்து கரூர் எஸ்பி ஆஃபீஸ் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போனது. இதுதான் உண்மை. ஆனால் கல்லுக்குள்ளும் ஈரம், பாறையிலும் தேரை அப்படிங்கிற மாதிரி எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் என் சுமிக்காகவும் எங்கள் எதிர்காலத்துக்காகவும் அவளே ஒரு வார்த்தை சொன்னா பார்த்தீங்களா? ஏற்கனவே சாதனா சொன்னதை சொல்கிறேன். ஏற்கனவே நீங்கள் குண்டாசில் இருந்துட்டு வந்தவங்க, திருப்பி வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று வழக்கோ கேஸோ பாஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? திருப்பி உங்களுக்கு அடுத்து குண்டாஸ் தான் போடுவாங்க. குண்டாஸ் போட்டால் என்ன ஆகும்? கோகுல் திலீப்பா பழையபடி ஸ்கூலுக்கு போகிறதில்ல வர்றதில்ல, கமிஷன் எவனாவது ஊடால வந்து எவனாவது ஒருத்தன் காசை போடுங்க அதை போடுங்க இதை போடுங்க, ஏன்னா நீயும் உள்ளே போயிடுவ. அவள் ஏ ஒன்னா நீ ஏ டூ. அவள் பேசினாலும் அவள் பின்னால் நின்னாலும் உனக்கும் சேர்ந்து தான் தண்டனை. அதனால நீயும் தான் உள்ளே போகணும். அப்போ உன் குடும்பமும் தான் பாதிக்கும். அவளுக்கும் குண்டாசு திருப்பி உனக்கும் குண்டாசு தான் விழுந்திருக்கும். அது வேணாங்கிறதுக்காகத்தான் ஒரு சாஃப்ட் கார்னர். என்ன இருந்தாலும் ஏன் அண்ணே, என்ன இருந்தாலும் அண்ணன் முன்னாடி சுமி, என்ன இருந்தாலும் அண்ணனுடைய பேரன் ஆரியன், என்ன இருந்தாலும் அண்ணன் மையன் அச்சு அப்படிங்கிற பாசத்துக்காக கட்டுப்பட்டு தானே தவிர சூர்யாவோட கண்ணீருக்காகவும் அவள் காலில் விழுந்ததுக்காகவும் முழுசாக என்னைய சூர்யாவும் என்னையவும் அவன் மன்னிக்கலை. என்னைய மன்னிப்பு கொடுக்குற அளவுக்கு வந்து சாதனா வந்து அது கிடையாது. நான் சொல்கிறது நான் மன்னிப்பும் கேட்கலை, அவங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டேன். ஆனால் கடைசி வரைக்கும் சாதனா பண்ண பேச்சுக்கு சாதனா என்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் இல்லை. ஒரு வயசில் பெரியவனா சரி அண்ணனை இப்படி பேசிட்டோமேன்னு சொல்லி ஒரு வருத்தம் சாரி கேட்டிருந்தா நான் நேற்றே சொன்னது தான், ஒரு எனக்கு மன திருப்தி ஆயிருந்திருக்கும். கேட்கல. அநேகமாக வந்து அதுவாக உணர்ந்து என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட கேட்கும் நம்பிக்கை உண்டு. அண்ணே பரவாயில்லண்ணே, ஏன்னா ஏற்கனவே எனக்கு விபூதி அடிச்சாச்சு, விபூதி வச்ச பிள்ளை தான் அது. ஒரு வட்டம் அப்படி தான் நான் பேசி எனக்காக போய் ஏதோ ஒரு கோயிலில் போய் மண்ணவாரி தூத்திட்டு வந்து அதனால என் வீட்டில் ஒரு இழப்பு ஏற்பட்டதுக்கு சாதனாவும் சொன்னான், இது என்னாலே என் காரணம் தானே, நானும் தான் உன்னை வந்து நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னு மண்ணை ம மண்ணவாரி தூத்துனேன், அதனாலையும் உன் குடும்பத்தில் ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சு, அதுக்கு காரணமும் ஒரு வகையில் நானாகவும் இருக்கணுங்கிற அந்த எண்ணம் எனக்கு ஃபீலிங் வருது. ஸோ நீ வா, உனக்கு நான் விபூதி வைக்கிறேன், வச்சேன்னா நான் பண்ணதெல்லாம் வந்து ம மறைஞ்சிரும்னு சொல்லி கண் கலங்கி சேலத்தில் வச்சு கண்ணீர் விட்டு அழுதுச்சு. நானும் கண்ணீர் விட்டேன். அதோட எங்களுக்கு உண்டான அந்த பாவம் சாபம் அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ திருப்பி சின்னத்துறையவும் சின்னத்துறை பிள்ளைகளையும் பேசுனதுனால திருப்பி உனக்கு வந்து ஒரு சாபம் மாதிரி நான் விட்டுருந்தேனே, அதுக்கும் அந்த இடத்துல ஸ்டேஷன் வாசலில் வச்சு நம்ம விபூதி வைக்கக்கூடாது. அதனால் தனியாக ஒரு நாள் நீ ஏதாவது ஒரு கோயிலுக்கு அவளை சூர்யாவையும் கூட்டிகிட்டு இல்லை வா, இல்லை சுமியண்ணி கூட கூட வா, நீயே சுமியண்ணி உன் பையன் வாங்க, நான் திருப்பி உனக்கு அதே மாதிரி விபூதியை வச்சு விட்டுறேன். வச்சு விட்டாதானே அது வந்து அந்த பாவம் நிவர்த்தி ஆகும், இல்லைன்னா அது மனசில் ஒரு உறுத்தலாக ஓடிக்கிட்டே இருக்குமேன்னு சொல்லி நேற்று கண்கலங்கி அழுதா சாதனா. எனக்கு மனசு கேட்கல, நானும் அழுதேன். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஆயிரம் தான் பொருத்தி போட்டாலும் நீங்கள் தான் இந்த இந்த பிச்சுமணிங்கிறவன், இந்த எச்சமணி, நீ எத்தனை பேர் வந்தாலும் சரிதான், எவ்வளோ பேர் இதில் வந்து உள்ளே புகுந்து எங்கள் குடும்பத்தையும் சாதனா குடும்பத்தையும் நடுத்தருவில் நிப்பாட்டணும். இதில் என்னன்னா நடுத்தருவில் ரெண்டு குடும்பம் தான் நிற்கும். எனக்கும் கோர்ட்டு கேஸு, சாதனாவுக்கும் கோர்ட்டு கேஸு, வழக்கு, வக்கீல், பீஸு, எனக்கும் அதே தான். எதுக்கு ஒருத்தன் குற்றவாளியா ஒரு குற்றம் செஞ்சதை உணர்ந்துட்டான்னா அதோடு அவனை மன்னிச்சிடணும். இதை எதுக்கு கோர்ட்டில் போய், கோர்ட்டுக்கு எதுக்கு போகிறோம், ஜெயிலுக்கு எதுக்கு போகிறோம்? ஒரு குற்றத்துக்கு தண்டனை, அவன் குற்றத்தை உணரணும், அதுக்காகத்தான் அவனுக்கு ஜெயிலு. அதை அவன் முன்னாலேயே உணர்ந்துட்டானா அந்த விஷயத்தை இப்போ எதுக்காக ஒருத்தவங்களை ஜெயிலில் போடுறாங்க நீங்களே சொல்லுங்கள். தான் செஞ்ச தவறை உணரணும், அதை வந்து அதுக்கு தண்டனை கிடைச்சா தான் அவன் உணருவேன். தனிமையில் அவனை போட்டு அவனை வந்து ஒரு தனி அறையில் இருந்தால் தான் அவன் திருந்துவேன், யோசிப்பேன். எதுக்காக வந்து ஜெயிலுக்குள்ளே செல்ஃபோனு ஆடம்பர பொருட்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு துணிமணி கூட காஸ்ட்லியான துணி கிடையாது, சாதாரண துணியை கொடுத்து அனுப்பி விட்டு இங்கே தான் இருக்கணும். அவங்க கொடுக்குற அந்த பெட்ஷீட்டில் தான் படுக்கணும். தலைக்கு வைக்கிறதுக்கு தலாணி கூட இருக்காது, ஏசி எதுவுமே இருக்காது, ஆடம்பர வாழ்க்கை இருக்காது. எதுக்காக அவங்க அந்த தண்டனையை கொடுக்குறாங்க? தான் என்ன செஞ்சோம் அப்படின்னு சொல்லி அவன் படுத்துக்கிட்டு மல்லாக்க படுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு யோசிக்கணும். ஓ, நம்ம செஞ்ச தப்பு இதுதானோ, அப்போ இதுலேருந்து நம்ம திருந்திக்கிறணுமே அப்படிங்கிறதுக்கு தான் சிறைச்சாலை. நாங்கள் ஆல்ரெடி சிறைச்சாலைக்கு போய் திருந்தின நபர்கள் ரெண்டு பேருமே. ஆமாம், ஆபாசமாக பேசினா, அருவருக்கத்தக்க வகையில் பேசினா தண்டனை உண்டு, குண்டாசு உண்டு, சிறைச்சாலை உண்டு, களி உண்டு, எல்லாம் பட்டு அனுபவிச்சு வந்தவங்க. சாதனா விஷயத்தில் முன்கூட்டியே நாங்கள் திருந்திட்டோம். காலில் விழுகிறது கூட தாங்க. இதே வந்து நான் சொல்லவா, இந்த சூர்யா வந்து காலில் விழுந்ததை பற்றி நிறையா பேருக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. எதுக்கு இவன் இப்படி மட்டையாக மடங்குனா? சாதாரணமாகவே அவள் ஒரு கெத்து பிடிச்சவ, ஒரு ரவுடி பொம்பளை, யாருக்குமே அடங்க மாட்டான். கூட இருக்கிறவனுக்கே வந்து என்ன பேசினாலும் மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்குறவ. மன்னிப்பு ஓங்கிட்டையா போடான்ட்டு போய்கிட்டு இருப்பா. தன்மானத்தை விட்டு கொடுக்காதவ ஏன் இவ்வளவு தூரம் தலை குனிஞ்சு போனா? ஏன் வந்து எல்லாரு காலையும் விழுந்தா? ஏன் கண்ணீர் விட்டா? சாதனா கிட்ட ஏன் மன்னிப்பு கேட்டா? என்னை விட்டுரு, என் குடும்பத்தை விட்டுரு, உன் பிள்ளைகளுக்காக பாரு, அவங்க யாரு, ஓம் பிள்ளை தான், கோகுலத்தில பா யாருன்னு ஏன் இவ்வளவு தூரம் அவன் கெஞ்சணும் அப்படின்னா அதுக்கு முழு காரணம் யார் தெரியுமா? நான் தான். என்னுடைய உடல்நிலை தான். ஏன்னா இதுக்கு முன்னால் இருந்த சூர்யா வேற, நான் இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு என் உடம்புல இருக்கிற வியாதிகளை பார்த்துட்டு தான் ஐயையோ வேணாங்க, இவளை போய் இவரை போய் நம்ம வந்து இவ்வளோ தூரம் நம்மனால தானே, என்னதான் இருந்தாலும் நம்ம அப்படி பேசியிருக்க கூடாது, அதனால தான் அவள் வந்து அப்படி மட்டையாக மடங்குனதுக்கு காரணமே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. கோகுல் திலீபாங்கிறது ஒரு சப்பக்கட்டு தான், எனக்காகத்தான். இருந்தாலும் எனக்காக இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்த சூர்யாவுக்கும் நன்றியை சொல்லுவேன். எனக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ண என் மனைவிக்கும், கண்ணீர் விட்ட என் சுமிக்கும், என் பேரனுக்கும் நான் நன்றியை சொல்லுவேன். கண்டிப்பாக சொல்கிறேன், என் குடும்பத்தை நான் என்றைக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். இன்றைக்கி கூட நான் போய் ஒரு முக்கியமான விஷயத்தை சூர்யா கிட்ட பேச போகிறேன். அதுக்கு என்ன ரியாக்ஷன் வருதுங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ வரைக்கும் அதை நான் சொல்லலை. உங்ககிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா சூர்யா கிட்ட போய் சொல்லலாங்கிறதான் என்னோட முடிவு. அது என்ன அப்படின்னா, பக்ரீத்துக்கு கெடா வெட்டணும். நான் ஒரு வார்த்தை முந்தா நாள் பேசினேன், ஞாபகம் இருக்கா அவங்க எல்லாருக்கும்? பொங்கல்னா சூர்யாக்கா கூட கொண்டாடுங்க, தீபாவளினா சூர்யாக்கா கூட கொண்டாடுங்க, அதே மாதிரி பக்ரீத்து ரம்ஜான்னு வந்தால் உங்கள் குடும்பத்தோட சுமியத்தை கூட கொண்டாடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி என் சகோதரிகள் சொன்னாங்கன்னு சொன்னது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருதா? அதைத்தான் நான் இப்போ செய்ய போகிறேன். சூர்யா கிட்ட போய் நான் என்ன பேச போகிறேன்னா, பக்ரீத்து வருது, கெடா வெட்டணும், ஏதோ என் வீட்டில் போய் எங்கள் முறைப்படி அஜரத்தை கூப்பிட்டு ஹலாலாக அறுத்து குர்பான் கொடுத்து ஒரு பிரியாணி போய் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொடுத்தோம்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதோடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட நான் கேட்க போகிறேன். இல்லைப்பா இந்த மாதிரி நான் நினைக்கிறேன், நீ சொல்லு. சரிண்டா நான் போய் என் வீட்டோட போய் அதை பண்ணுறேன். ஏன்னா சுமியும் எனக்காக தான் வாழ்கிறாங்க, எனக்காகத்தான் வேண்டிக்கிறாங்க. நான் நல்லா இருக்கணும்னு நீ எவ்வளோ தூரம் நினைக்கிறியோ அதே அளவு சுமியும் நினைக்கிது. ஸோ இதில் உன்னோட முடிவு என்ன? பக்ரீத்தை என் குடும்பத்தோட கொண்டாடுறதுக்கு குர்பான் கொடுக்கறதுக்கு நீ அனுமதி கொடுக்குறியா இல்லையா அப்படிங்கிறத கேட்டு கலந்து ஆசோல ஆலோசனை பண்ணிட்டு என் குடும்பத்தோட, ஏன்னா என் குடும்பத்து கூட போகாமையே இருந்தேன்னா எனக்கும் ஒன்றும் தெரியாது, அப்படி தான் இருந்தேன். ஆனால் முந்தா நாள் போய் என் பேரன் கூட போய் கிரிக்கெட் விளாண்டுட்டு அப்படியே அவன் கூட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தேன் பார்த்தீங்களா. அதுலேருந்து திருப்பி என் குடும்பத்தோட போகணும், என் பேரனை பார்க்கணும், அவனை கொஞ்சணும், அப்படியே வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்காவது போய் அப்படியே கொஞ்சம் நேரம் அவங்கள்ட்ட பேசணும் வரணும். இன்னும் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். சுமி சொன்னாங்களா என்னன்னு எனக்கும் தெரியாது. தயவுசெய்து யாரும் சூர்யா கிட்ட இதை சொல்லிடாதீங்க. ஒரு ரெண்டு மூணு மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் நான் சுமிக்கு கொடுத்தேன். இது சூர்யாவுக்கே தெரியாது. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது என் பிள்ளைக்கும் பேரனுக்காகவும் இந்த ஸ்வீட்டு இதெல்லாம் வாங்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. நான் நிறையா வாங்கிட்டு போனேன். அதுக்கு நான் சொல்ல ஓப்பனாகவே சொல்ல போனேன், மெர்சிமா தான் எனக்கு, அண்ணே இந்தாங்க நான் உங்களுக்கு இந்தாங்க ஒரு பணம் போட்டு விட்றேன், போய் சுமிக்கு போய் ஸ்வீட்டு, உங்கள் பேரனுக்கு ஆரியனுக்கு ஸ்வீட்டு எல்லாம் வாங்கி கொடுங்கண்ணேன்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். என் ப பேரனுக்கு வந்து ஸ்வீட்டு வாங்கினேன், ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ஸ்வீட்டு வாங்கினேன், காரம் வாங்கினேன், எல்லாம் வாங்கினேன். ஆனால் என் கையால் சுமிக்கு ஒரு ரெண்டே ரெண்டு மூலம் மல்லிகைப்பூ வாங்கினேன். அந்த மன திருப்தி வேறு எதுலேயுமே இல்லை.
வாங்கி கொண்டு போய் கொடுத்த உடனே அவங்க அதை பார்க்கவும் இல்லை. அதை பாட்டுக்கு நான் கொண்டு போய் சோபாவில் வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் என் பேரன் வந்தவொடனே அவன் கூட விளாண்டுட்டு என் மகன் இருந்தேன் பக்கத்தில், மகனை வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே மனைவிக்கு மல்லிகைப்பூ கொடுக்குறதுல எனக்கு ஒரு ஒரு கூச்சம் இருந்தாலும் வந்து நான் அதை வாங்கி வச்சுருந்ததை கொஞ்சம் நேரம் கழித்து மகன் மாடிக்கு போனவுடனே, பெரியவன் போனவுடனே அப்படியே சுமியை கூப்பிட்டு, எப்பா இந்தாப்பா உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்படியே எடுத்து வந்து அப்படி சுமி கையில் அப்படின்னு கொடுத்தேன்ல, அப்படியே அப்படியே பார்த்துச்சு சுமி, என்னது அப்படின்னுச்சு. இல்லை பூப்பா அப்படின்னு. பூ தெரியுது, யாருக்கு? மறந்தாப்புல சூர்யாவுக்கு வாங்கினதை கொண்டு வந்து இங்கே எதுவும் கொண்டு வந்து கொடு கொடுத்துட்டீங்களா? இல்லை கட்டப்பை சூர்யான்லாம் சொல்லலை, அந்த கருப்பிக்கு வாங்கினதை எதுவும் கொண்டு கொண்டு வந்து மறந்தாப்புல அங்கே வச்சுட்டீங்களா? அவளுக்கு தான் வாங்கிட்டு போறீங்களா நான் நினச்சேன் அப்படின்ட்டா. இல்லைப்பா உனக்காக தான் வாங்கினேன், ஏன்னா நான் நாளைக்கு வந்து போகிறேன், சப்போஸ் ரிமாண்ட் ஆனாலும் ஆகலாம், அப்படியே ஜெயிலுக்கு போனாலும் போகலாம், நான் திரும்பி வருவேனோ வரமாட்டானோ தெரியாது, கடைசியாக என் கையால் இந்தாப்பா மல்லிகைப்பூ வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தில் வாங்கி அப்படியே கொடுத்துட்டு அப்படியே வந்தேன். ஏதோ அந்த பூ வாங்கி கொடுத்த நேரம் அந்த தாலி பாக்கியமும் அந்த பூவும் நிலைக்கணும்னு சொல்லி ஆண்டவன் நினச்சிருக்கேன் போல். அதனால் வந்து நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக திரும்பி வந்து, அதாவது என்ன சொல்கிறது, நாங்கள் என்ன இருந்தாலும் கட்டின பொண்டாட்டி பொண்டாட்டி தாங்க. என்னதான் வந்து நம்ம எவ்வளவுதான் இதாக நடந்தாலும் நம்ம எங்கிட்டு தான் இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வச்சிருக்கிற அந்த பூவும் பொட்டும் நிலைக்கணும், நம்ம புருஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டவங்கிட்ட வேண்டுறாங்க பார்த்தீங்களா. அதில் தாங்க என்னதான் நம்ம கூட இருக்கிறவ இவ கண்ணீர் விட்டு பல பேர் காலில் விழுந்தாலும், இந்த ஒரு இது சொல்லுவாங்கல்ல கதை, முரியன் போய் உலகத்தையே சுற்றுவாராம் மயிலில், எப்படியோ உலகத்தை சுற்றிட்டு வந்து அந்த மாம்பழத்தை வந்து சாப்பிட்றலாம் வாங்கிடலாம் அந்த ஞானப்பழத்தை அப்படின்னு சொல்லி சுற்றுவாராம். ஆனால் பிள்ளையார் என்ன பண்ணுவாராம், அங்கேயே இருந்து பெற்ற தாய் தகப்பனே உலகம் அப்படின்னு சுற்றி அந்த பழத்தை வாங்குவாராம். அதை மாதிரி நான் ஒரு ஞானப்பழம், என்னை அடையிறதுக்காக சூர்யா உலகமே சுற்றுறா, நல்லூருக்கு போகிறா, நச்சலூருக்கு போகிறா, ஸ்டேஷனுக்கு போகிறா, கையில் விழுகிறா, காலில் விழுகிறா, அழுகிறா, ஆனால் அதெல்லாம் பண்ணுறா. அப்படி வந்து என்னை வந்து வாங்க முயற்சிக்க பண்ணும்போது ஞானப்பழத்தை பிடுங்க பார்க்கும்போது அதே நேரம் சுமி உட்கார்ந்த இடத்துல அப்படியே கடவுள்கிட்ட வேண்டி கண்ணீர் விட்டு எப்படி என் புருஷன் எனக்கு திரும்பி வந்துடுவார், அவருக்கு ஜெயிலுக்கெல்லாம் ஜெயிலுக்கெல்லாம் போக மாட்டார், அவருக்கு வந்து வாரண்டோ இல்லை ரிமாண்டோ எதுவும் ஆகாது, நல்லபடியாக வருவார், என் தாலி பாக்கியம் நிலைச்சிருக்கும் ஆண்டவனே அப்படின்னு சொல்லி வேண்டின உடனே அந்த ஞானப்பழத்தை அப்படியே தூக்கி கொடுத்தாரு பார்த்தீங்களா டோக்கா கடவுள். அதுதான் இதுக்கு தான் சொல்றது, மனைவியோட போகிற வழி பிள்ளையார் மாதிரி, அவ வந்து முருகன் மாதிரி. எங்கிட்ட எனக்கு நான் நல்லா இருக்கிறதுக்காக, இந்த ஞான பழம் நல்லா இருக்கிறதுக்காக ரெண்டு பேர் அடிச்சுக்கிறத பார்த்தாலும், அவங்க எனக்காக போராடுறதை பார்த்தாலும், எனக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதை பார்த்தாலும் எனக்கு பெருமையாக தான் இருக்குது. இவ்வளவு நாளாக அந்த ரெண்டு பேரும் இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொன்ன மாதிரி, டேய் எங்கடா இருந்தீங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்கன்னு எனக்கே தெரில. ஒருத்தவங்க கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, ஒருத்தவங்க காலில் விழுகிறாங்க, ஒருத்தவங்க கண்ணீர் வடிக்கிறாங்க, அவங்களும் ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. சுமி இவ கண்ணீர் தான் விட்டா, சுமி விட்டது ரத்த கண்ணீர். அந்த அளவுக்கு நல்ல வேளை நான் ரத்த கண்ணீர் எம்ஆராத மாதிரி போகலை, அடிக்கிறடி காந்தான்னு. பரவாயில்ல, ஏதோ நல்லதே நடந்துச்சு. இனி எப்பயும் போல் ரெகுலராக நானும் சூர்யாவும் சேர்ந்து வீடியோ போடுறோம். டீசெண்டாக தான் போடுவோம். மனசில் உள்ள பாரங்கள்லாம் அழிஞ்சிருச்சு, குறைஞ்சிருச்சு, ஃப்ரீ ஆயிருச்சு மைண்டு. பேசாமல் பிள்ளைகளை பார்த்துட்டு இருந்த அமிர்தமாக வந்திருக்கு. இந்த அன்னைக்கு அது அந்த அம்மா வந்ததுக்கு போய் ஏதோ மட்டனோ சிக்கனோ எடுத்து கொடுத்து சமைக்க சொல்லி பாவம் அவங்களுக்கும் ஏதாவது கையில் காசு கீசை கொடுத்து அனுப்பி விடுவோம், நல்லபடியாக வந்து பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கு வந்தீங்கன்னு சொல்லி. ரெண்டாவது, நான் கஷ்டப்படும் போது நான் இப்படி ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிட்ட உள்ளங்கள் என் சகோதரிகளுக்கு நன்றியை சொல்லிவிட்டு, என் மாப்பிள்ளைகளுக்கு நன்றியை சொல்லிவிட்டு, எப்பயும் போல் சாயங்காலம் ஆறு மணி லைவ்ல உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்க சிக்கா ஃபேமிலி, வளர்க அவரது குடும்பம், வாழ்க சுமி, வளர்க சுமி, வளர்க சூர்யா, வளர்க மெர்சிமா, வளர்க மியாமா, இன்னும் யார் யார் எல்லாரும் வாழ்க வளர்க. என் மாப்பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த உரையை நிறைவு பெறுகிறேன். ஆறு மணி லைவ்ல சந்திப்போம். பாய்.